வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போவது பதினெட்டு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்து நான்கு கேரட் தங்கம் மற்றும் வெள்ளியின் இன்றைய விலை எப்படி இருக்கிறது, உயருமா குறையுமா, இன்று வாங்கலாமா காத்திருக்கலாமா என்று தீர்மானிக்க இந்த வீடியோ தவற விடாதீங்க. வாங்க பார்க்கலாம். முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஏழாயிரத்து இருநூற்று இருபது ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ரூபாய் ஐம்பத்தேழாயிரத்து எழுநூற்று அறுபது ஆக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ரூபாய் எட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஐந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ரூபாய் எழுபதாயிரத்து நூற்று இருபது ஆக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஒன்பதினாயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நூற்று இருபத்தி எட்டு ரூபாய் அதிகரித்து ரூபாய் எழுபத்தி ஆறு ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்று ஆறு ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ரூபாய் நூற்று ஒன்பது ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை ஆயிரம் ரூபாய் சரிந்து ரூபாய் ஒரு இலட்சத்து ஒன்பதாயிரமாக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது. இதே போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.